அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். EEDHAL TNPSC ACADEMY-யோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் பேட்ச் பொதுத்தமிழ் மட்டும் ஒரு பேட்ச் போட்டிருக்கோம். பதினெட்டு வீக் ஷெடியூல், அடுத்தால மூணு ரிவிஷன் டெஸ்ட்டு, பதினெட்டு வீக்கு ஷெடியூல், மூணு ரிவிஷன் டெஸ்ட்டு, ஒரு பத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. மொத்தம் மண்டே டு சண்டே ப்ராசஸில் மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுத்துருவாங்க, வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் டெஸ்ட்டில் நீங்கள் எழுதுவீங்க. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் வரும், எக்ஸ்ப்ளனேஷனும் வரும், ரேங்க் லிஸ்ட் வரும். இந்த வீடியோ ப்ராசஸ் இதுதான் பேட்ச் ப்ராசஸ். நம்ம பிடிஎஃபாக எல்லாமே கொடுத்துருவோம். புக்கு வந்து சென்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லினால, சரிங்களா? இது இது இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் கேட்டிருந்தீங்க. அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே கொடுத்துட்டோம். ஆறு மாதம் டியூரேஷனு, ஒன் டைம் தான். பேட்ச் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சில பேர் டைம் கேட்டிருக்காங்க, அஞ்சாம் தேதிக்குள்ளே மு கட்டி முடிச்சுங்க, அஞ்சாந்தேதி. சில பேர் கேட்டிருக்காங்க நம்ம ஷெட்யூல் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து நியூ புக்கில் அஞ்சு யூனிட் வச்சிருக்கோம். இது ஏன் அஞ்சு யூனிட் வச்சிருக்கோம்னா புக் வைஸ் நீங்கள் படிக்கணுமா கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும். அது கடைசி நான் உங்களுக்கு சொல்கிறேன். புக் வைஸ் படிக்கிறது எதுனா பொது டாபிக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக் வைஸ் படிக்க வேண்டியது இந்த இருக்கலாம் பாருங்க. பொது டாபிக் இதுதான் பொது டாபிக், சரிங்களா? உரிய பொருளை கண்டறிதல்னா அவங்க சொல்லு பொருள் வைக்கலாம், அடுத்தால இலக்கணத்தில் ஏதாவது டாபிக் வைக்கலாம், மொழித்திறன் பயிற்சியில் வைக்கலாம், இல்லை சிலபஸ் ஓரியன்டாகவே வைக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யுள்ள இது இருக்கலாம், நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு அதில் வைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாரதியார்னு ஒன்று கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உரிய பொருளை கண்டறிதல்னு கொடுத்துட்டு பாரதியார் நூல் கேட்கலாம். இப்படிலாம் கேட்டிருக்காங்க நிறைய பேர். இது நம்ம ஓல்டு கொஸ்டின் காமிக்க இப்போ உங்களுக்கு. பொருந்தா சொல்லி கண்டறிதலும் அப்படி தான். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இப்போ இதை சொல்லு பொருள் வைக்கலாம். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் முதல் அதை சொல்லுங்கள். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னா எப்படின்னா அதுக்கு த தகுந்த ஆன்சர் வரணுமா, அதுதான் பொருந்தா சொல்லுன்னா மூணு இது கரெக்டாக இருக்கும், ஒன்று தப்பாக இருக்கும், அதுதான் பொருந்தா சொல். சொற்கள் ஒழுங்குபடி சொற்றொடர் அமைத்தல்னா என்னது? அது வந்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் எங்கனாலும் கேட்கலாம், செய்யுள்ள கேட்கலாம், எங்கனாலும் கேட்கலாம். அதனால இது ஒரு பொது டாபிக், சரிங்களா? இது ஒரு பொது டாபிக். அடுத்தால கோடிட்டத்தில் சரியான சொல், இது வந்து இலக்கண பேஸில் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம். அதனால தான் இதான் சரியான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுக்க தான் சரியான இது காமன் டாபிக், சரிங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்துல சேர்த்தலும் இதுவும் காமன் டாபிக் தான். அதை சொல் பொருள் எதிர்ச்சொல் இதெல்லாம் நீங்கள் நிறைய இடத்துல படிக்க வேண்டியது வரும். அதனால வந்து நம்ம இங்கே வச்சிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வீக்லி படிச்சுட்டு வருவோம். அடுத்த கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷனும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பண்ணுவோம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். முதலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்தலுக்கு சேர்த்துக்கலாம். முதலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு டென்த் வரைக்கும் படித்தாலும் சரி, டுவெல்த் வரைக்கும் படித்தாலும் கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு புரியும், தெரியும். ஆங்கில சொல்லுங்க, தமிழ் கலைச்சொல்லும் அப்படி தான். அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் நம்ம நோட்ஸ் எப்படி இருக்குன்னு காமிக்க பாருங்க. சந்திப்புலேயே ஒருமை பன்மையெல்லாம் இதெல்லாம் நம்ம சிலபஸில் வச்சிருப்போம். ஆனாலும் காமன் டாபிக் நம்ம வீக்லி வீக்லி டெஸ்ட்டில் வந்துட்டே இருக்கும். இப்போ சிக்ஸ்த்து நியூ புக்குனா சிக்ஸ்த்து நியூ புக்கில் எப்படி கொஸ்டின் இருக்கும்னா சிலபஸ் ஓரியன்ட் இருக்கலாம். இந்த சிலபஸ் ஓரியன்டாக இருக்க கொஸ்டின் ஃபுல்லுமே இருக்கும். அந்த அஞ்சு ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் ஓரியன்டாக இருக்க கொஸ்டின் ஃபுல்லும் இருக்கும். ஒழுக்கு முறைமையில் கொஸ்டின் இருக்கும். ஒழுக்கு முறைமை பிடிஎஃப் கொடுத்துருவோம், வீடியோ கொடுத்துருவோம். அஞ்சு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஆங்கில வீடியோ கொடுப்போம். எதுனா நம்ம மொழித்திறன் பயிற்சி மட்டும் ஒரு வீடியோ, மொழித்திறன் பயிற்சி இருக்கலாம், மொழித்திறன் பயிற்சி ஒரு வீடியோ, அதில் இலக்கணம் மட்டும் ஒரு வீடியோ அஞ்சு யூனிட்டுக்கும். அடுத்தல மொழி திரும்ப இந்த இலக்கணமும் புக் பேக்கும் கொடுத்துருவோம். அதாவது உரைநடை செய்யுள் இது ஒரு வீடியோ கொடுப்போம். இது வந்து பார்த்தா மீடியமாக இருக்கும், ஏன்னா அந்த சிலபஸ் ஒன்றா இருக்கும். இது ரெண்டும் நல்லா ஹெவியாக இருக்கும். இப்படி தான் ஒரு கொடுப்போம். அப்போ குறில்நெடில் வேறுபாடுனா குறில்நெடில் வேறுபாடுனா என்ன முத அதை நம்ம வந்து பார்த்தா ரூல்ஸ் நடத்திட்டு அது என்னென்னு சொல்லிடுவோம். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னதுன்னா அது ரிலேட்டடாக ஓல்டு கொஸ்டினை பார்த்துருவோம். இது மூணு விதமான ஆங்கிள் வீடியோ கொடுப்போம். அதில் எழுத்துனா இப்போ குறில் நெடில் வேறுபாடுனா அதுக்குள்ளே இதை கொடுத்துட்டு ஓல்டு கொஸ்டின் உடனே அந்த சிலபஸ் ரிலேட்டடாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் கொடுத்துருவோம். ஒலி வேறுபாடு ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது ஆறு டு டுவெல்த்து வரைக்குமே எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துட்டு அதை அவுட் ஆஃபும் கொஞ்சம் கொடுப்போம். அவுட் ஆறு டு டுவெல்த்து அதை அவுட் ஆஃபும் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் பேஸில் நம்ம ஒலி வேறுபாடை பார்த்துருவோம். சரிங்களா? ஐம்பது நாற்பத்தெட்டு ஓ ஓல்டு கொஸ்டின் இருக்குல்ல, நாற்பத்தெட்டு செட்டு, அந்த செட்டும் சரி. அடுத்த ஒரு ஐம்பத்தெட்டு செட்டு இருக்குது ஒலி வேறுபாடு, அந்த செட்லையும் நம்ம பார்த்துடலாம். நிறைய கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு கொஸ்டின் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கிறோங்க. இன எழுத்து அறிதல்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அது ரிலேட்டடாக நம்ம பார்த்துருவோம். சுட்டெழுத்து வினா எழுத்து இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக் தான். அதை டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும், பன்னெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும் ஃபஸ்ட் டெஸ்ட்டு. ஓஎம்ஆர் அனுப்பி விட்ருவோம், கொஸ்டின் அனுப்பி விட்ருவோம். கரெக்டாக ஒம்போதரைக்கு காலையில் டெஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடணும். சரிங்களா? இது பாருங்கள். அடுத்து இதுவுமே ஃபர்தராக வீக்லி வீக்லி டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? எல்லாமே நம்ம பிடிஎஃப் தெரியும். நாலடியா நான்கு மணிக்கடியா பழம் நான்கு இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ ஒரு உரைநடையில இருந்தாலும் கொடுத்துருவோம், மொழித்திறம் பயிற்சியில் இருந்தாலும் கொடுத்துருவோம், எங்கே இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கோர்வையாக கொடுத்துருவோம். சரிங்களா? இது பாருங்கள். அடுத்துல பாருங்கள், அடுத்த வீடியோ பாருங்கள். இப்போ இப்போ இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடுன்னு இந்த சிலபஸில் இருக்குது. அப்போ இந்த இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு என்ன செய்வோம்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அதை நடத்திட்டு அதுக்கப்புறம் நேராக நம்ம ஓல்டு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணி காப்போம். இப்போ விரிந்துனா என்ன, விரிந்துனா என்ன, விரித்துனா என்ன, எப்போ பாருங்க. மழை காற்று வீசியதால் ஆ பூவின் இதழ்கள் விரிந்தன. ஆ விரிந்தன இருக்கா, அதில் மயில் தொகை விரித்தது. அப்போ விரிந்தனக்கு தான் விரிந்து. ம் அடுத்தால என்னது, மயில் தொகை விரித்தது, விரித்தது அப்படி இருக்கா, அதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ இரு வினைகளின் தொடர், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல், இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஓல்டு கொஸ்டின் அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடத்திடுவோம். அதுக்கப்புறம் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த சொல்லும் பொருளை பாருங்களேன், இதுக்கு தான் நான் சொன்னேன். இது நம்ம பொதுவான டாப்பிக்கில் வச்சுருப்போம். ஏன் பொதுவான டாப்பிக்கில் வச்சுருக்கோம்னா பாருங்களேன், ம் குளவி குளவி அப்போ இது என்னது ஒரு ஒளி வேறுபாடு. இது வந்து ஒரு ஒளி வேறுபாடுல ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் வைப்பாங்க பாருங்களேன். பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்கன்னு சொல்லிட்டு நிலத்துக்கடியில் கிடைக்கும் டேஸ் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தமா, இல்லை புதைத்தலா மன்றலா புத்தகமா. இது வந்து பார்த்தீங்கன்னா கோரிட்ட இடத்துலையும் கேட்பாங்க, இதுலையும் கேட்பாங்க. நம்ம ரெண்டு இடத்துல வச்சுப்போம் பாருங்களேன். பொருத்தமான நூலினை தேர்வு செய்கன்னு இப்படி கேட்டு கேட்டுருவாங்க. அல்லிலாயினும் விருந்து வரி நூவக்கும் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டு இப்படி கூட கேட்பாங்க. அதனால இங்கே வந்து இப்போ நற்றிணை உண்டுன்னு கிடையாதுன்னு நினச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. அதான் ஆறு டு டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் வைஸும் படிக்கணும், கண்டிப்பாக நல்ல தரமாக படிக்கணும். அதனால சொல்கிறேன்.
இங்கே பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் எந்த வகை பாவகையில் உள்ளது பாருங்க. பொருத்தமானதை தேர்ந்தெடுன்னு கேட்டு ஆங்கில சொல்லுங்க தமிழ் சொல்ல கேட்காங்க. இங்கே பாருங்களேன், இப்படி கேட்காங்களா? அப்புறம் இலக்கண குறிப்பில் பொருத்தமான பொருளையும் கேட்டுட்டு கொள்கை குறைக்கணும் வீங்கொள் வினைமுற்று இப்படிலாம் கேட்பாங்க. அதனால தான் சொல்றேன், சரிங்களா? பாருங்க, இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை என்னதுன்னு கேட்டுட்டு பொருத்தமான பொருளை கேட்கலாம். அதனால எப்படின்னாலும் கேட்பாங்க. இங்கே பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்யுங்கன்னு கேட்டுட்டு என்ன சொல்லிட்டாங்க பாருங்களேன். ஆ சரியான இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டாங்க. இடைக்காடனரின் பாடலை இகழ்ந்தவர் யார்? மன்னன் இகழ்ந்திருப்பார். அதனால இறைவன் அன்பு வைத்தவர் யாருன்னா இறைவன் வந்து அன்பு வைத்திருப்பார். அப்படி இருக்குன்னா எப்படிலாம் கேள்வி கேள்வி கேட்பாங்க பாருங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரைனா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறது, உரையாற்றுறது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரை. அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்? உரை சிறப்பாக ஆற்றினார் அப்படின்னு சொல்லலாமா? அதுதான் பொருத்தமான பொருள் தேர்வு செய்யல பாருங்க. என்ன செஞ்சிருக்காங்க பாருங்க. தேவர் அணையர் டேஸ் அவர்தாம் மேவன செய்தொழுகலான் அப்படி விடுபட்ட சீரை கூட கேட்காங்க பார்த்தீங்களா திருக்குறள். அதனால தான் சொல்றேன், நீங்கள் ஆறு டு டென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுத்தி படிக்கணும்னு சொல்றேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டணும். இப்போ பாருங்களேன், பொருத்தமான இது வந்து பார்த்தீங்கன்னா காலம். இது காலம் டாப்பிக்கு. காலம் வந்து கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஓல்டு கொஸ்டின் கேட்டது நிறைய இருக்கும். இங்கே இருங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்டு இருக்கும். காலம் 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 காலம்னு இருக்கும். இது வந்து ஓல்டு கொஸ்டின் எல்லாம் பிடிஎஃப்க்கு வந்து தான் செல்லு, இது குரூப்புக்கு வந்துடும். வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, இந்த இது எதிர்ச்சொல்லி, நிறுத்தல் குறியீடு, ஒலி வேறுபாடு, பொருந்தாச்சொல் கண்டுபிடித்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், ஒருமைப்பன்மை அறிதல், சரியான தொடர், இணைப்புச் சொல், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குனா, இப்போ சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கலாம் எப்படின்னா இதை பாருங்க, ஸ்க்ரோல் பண்ண பாருங்க. இப்போ மேகலை சொல்லுக்கு சரியான சொல் இணைத்து புதிய சொல் உருவாக்கணுமா? அப்போ என்ன இருக்கணும்? மணி மேகலைன்னு தான் உருவாக்க முடியும். இப்போ தேன் மேகலைன்னு உருவாக்க முடியுமா? செய் மேகலைன்னு உருவாக்க முடியுமா? இல்லைன்னா இது மலை மேகலைன்னு உருவாக்க முடியும்? உருவாக்க முடியாது. அப்போ சொற்கள் இணைத்து புதிய சொல் உருவாக்கல் என்ன கேட்காங்க பாருங்க. ஆ நம்ம இது இருக்குல்ல மரபு பிழை, அதை கூட கேட்காங்க பாருங்க. வினை மரபு, அந்த மரபு கேட்காங்க. சோறு உண்டான், அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரியான சொல், நீ சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கணுமா அப்படி கேள்வி கேட்காங்க பாருங்க. அது இரண்டு சொற்களை இணைத்து உருவாக்கப்படாத சொல், உருவாக்கப்படாத சொல் எதுன்னு கேட்காங்க. அப்போ பாருங்களேன், தலைன்னு ஒரு சொல் இருக்கு, விதின்னு இருக்கு. அப்போ ரெண்டு சொற்கள் உருவாக்கலாம். தலை மகன், அப்போ ரெண்டு சொல் இருக்கு. தலை எழுத்துன்னு ரெண்டு சொல் இருக்கு. ஆனால் இங்கே தலைவன் என்பது ஒரு சொல்லு தான். அதனால இது பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க பாருங்க. நெல்லு நாற்று, அப்போ அது கூட சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கலாம். அப்போ யானை கன்று, அது கூட சொற்களை புதிய சொல் உருவாக்கலாமா? அதை பாருங்களேன், மனிதம் பிளஸ் நேயம் என்று சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிகன்னு கேட்காங்களா? அப்போ இதை நீங்கள் என்ன எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இது கூட இருந்துன்னா புணர்ச்சி விதி தெரியணும், பிரித்தலுக்கு தெரியணும். அப்போ நீங்கள் நம்ம என்ன செய்யலாம்? மனிதம் பிளஸ் நேயம்னு பிரிக்கலாமா? இதை மனிதம் பிளஸ் நேயம் மகர ஈற்று புணர்ச்சிப்படி ம இது மவ்வு ஈறு ஒற்று அழிஞ்சு அப்படி வந்துருமோ? அப்படின்னு பார்த்தா மனித ப்ளஸ் நேயம்னு ஆகும். அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வார்த்தை ஒரு ஒன்றும் தெரியல. நீங்கள் வச்சுங்க மனிதன் ப்ளஸ் நேயம் கூட போடலாம். ஆனால் இது கிடையாது. அதுதான் அது ரூல்ஸு, சரிங்களா? பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். நம்ம பார்த்து பார்த்து இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது, நம்ம கொடுத்துருவோம். அடுத்த ஓல்டு கொஸ்டின் நடத்திடுவோம், சரிங்களா? இதுதான் நம்ம இப்படி. இப்போ பாருங்க, அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது சிக்ஸ்த்து புக்குனா சிக்ஸ்த்து புக்கில் உள்ள பார்த்தோன்னா இது நம்ம பிரித்தெழுக பிரித்தெழுக சேர்த்தெழுக வந்து பார்த்தோன்னா மொத்தமாக நம்ம வந்து பார்த்தா வச்சுருப்போம். பிரித்தெழுக சேர்த்தெழுக அது வந்து பார்த்தா ஒரு முடிஞ்சதுக்கப்புறம் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா புக்கில் தான் படிக்கணும் நீங்கள், சரிங்களா? பாருங்கள், நிலவென்று, தமிழெங்கள், அமுதென்று, செம்மை செம்மை செம்பை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதனால் வந்துச்சு, நிலவு ப்ளஸ் என்று, அதை நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? என்ன விதி யூஸ் பண்ணால் வரும். தமிழ் எங்கள்னா ஈர்ப்பு, இது பாருங்க தமிழ் ப்ளஸ் எங்கள். அடுத்தது என்னது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பெனும், அதை நிலைமொழி ஈற்றில் இருக்கும் அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்தும் வருமொழியில் இருக்கும் உயிரெழுத்தும் அப்போ வந்து பார்த்தா ரெண்டும் வந்து சேரும். எதனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பெனும் விதிப்படி சேருது அப்படி இப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லுவோம். அது புணர்ச்சி நடத்தல் நான் சொல்லுவேன் உங்களுக்கு தெளிவாக. அதனால இப்படி இப்படி சேருதுன்னு நம்ம சொல்லிடுவோம். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் விதி சொல்லிடுவோம். ஒன்று ரெண்டுக்கு விதி சொல்ல மாட்டோம். ஏன்னா அது ஒரு ரீசனுக்கு அது நான் உங்களுக்கு ஏன்னு சொல்கிறேன், ஆனால் அதுக்கு சொல்லிடுவோம், சரிங்களா? இது வந்து பார்த்தா சிக்ஸ்த்து நியூ புக்கு, அடுத்த ஓல்டு புக்கில் வேணாலும் இருக்கும், ஆனால் அதை பார்த்துக்கலாம். அடுத்த பாருங்கள், செவன்த்து செவன்த்து நியூ புக்கு அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த seventh new book, eighth new book எல்லாமே இருக்கும். அதான் ஆங்கில சொல்லுங்க தமிழ் சிக்ஸ்த்து சொல் பொருள், சிக்ஸ்த்து சொல்லு பொருள். இப்போ இந்த சிக்ஸ்த்து சொல்லு பொருள் நம்ம நடத்தல என்ன செய்வோம்னா அதுக்குள்ள ஆப்போசிட் எதிர் சொல்லியுமே இங்கே சொல்லிடுவோம், சரிங்களா? எப்படி சொல்லுவோம்னா சொல்லு பொருள் உங்களை ஏன் அதிகமாக நல்லா படிக்கணும்னு சொல்லுறது தெரியுமா? இப்போ வந்து பார்த்தா அதில் தான் எதிர்ச்சொல் எடுப்பாங்க, அதில் தான் ஒரு பொருளுக்கு இரு பொருள் எடுப்பாங்க, அது தேவைப்படும். அடுத்தது வந்து ஒளி வேறுபாடுக்கு தேவைப்படுது, ம் பல பொருள் ஒரு பொருளுக்கு தேவைப்படுது, பொருந்தா சொல்ல தேவைப்படுது, நிறைய இதுக்கு தேவைப்படுது. அதனால தான் நான் சொல்றேன் நீங்கள் சொல் பொருள் நல்லா படிக்கணும். இப்போ நிருமித்தனா உருவாக்கியன்னு சொல் பொருள் இருக்குது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் நம்ம என்ன சொல்லலாம், உருவாக்காத இல்லைன்னா அழித்த அப்படின்னு சொல்லலாமா? இப்போ உருவாக்காதன்னு சொல்லலாம், சொல்லலாமா? உருவாக்காத, ஆ உருவாக்காத அப்படின்னா வந்து பார்த்தா அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன, உருவாக்காத. இப்போ விளைவுன்னா என்னது, வளர்ச்சி அப்படின்னு இருக்குது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்னது, விளைவு வளர்ச்சின்னு சொல்லு பொருள் இருக்குது. அப்போ அதோட இதை நம்ம எதிர்ச்சொல் என்ன சொல்லலாம், வீழ்ச்சி இப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அப்போ அசதினா சோர்வு அப்படிங்காங்க, அது சொல் பொருள் சொல்றது என்னதுன்னா சோர்வுங்காங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம், அசதிக்குன்னா என்ன சொல்றாங்க, சொல் பொருள் சோர்வு அப்படிங்காங்க. நம்ம என்ன சொல்லலாம், சுறுசுறுப்பு அப்படி சொல்லலாமா? சுறுசுறுப்பு. அப்போ இப்படி நம்ம எதிர்ச்சொல் படிக்கணும், சரிங்களா? இப்போ ஊழினா என்னது, நீண்டதோர் காலப்பகுதி அப்படின்னு என்ன, குறுகியதோர் காலப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதான் அதான் ஆப்போசிட். இப்போ பாருங்க, தொன்மைன்னா என்னது, பழமை அப்படிங்கும். அப்போ இதுக்கு ஆப்போசிட் இது எதிர்ச்சொல் என்னது, புதுமை, இப்படி வரலாம். அப்போ இப்படிலாம் நம்ம படிக்கணும், சரிங்களா? இப்படி தான் நம்ம சொல்லுவோம், மேக்ஸிமம் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் வச்சு போடுறது தான் இருக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள். அடுத்த பாருங்க, ஸோ இங்கே பாருங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்தலுக்கு சேர்த்தலுக்கு இந்த மாதிரி நம்ம சிலபஸ் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் இருக்கும், புக் வைஸும் ஷெட்யூல் இருக்குது, சரிங்களா? Syllabus wise and plus book wise எல்லாம் ஷெட்யூலும் சேர்த்து தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் இணையணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேட்ச் நம்பர் இதுதான். இந்த பேட்ச் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உடனே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் அனுப்ப மாட்டாங்க, எல்லாத்துக்கும் அனுப்பிட்டே தான் இருக்காங்க, அவங்களும் ஒர்க்கில் இருப்பாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பிக் பண்ணுவேன். அதனால் நீங்கள் என்ன செய்தீங்கன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
I want to group four test batch அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஒன் டேஸ்க்குள்ளே ரீப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? ஒன் டைம் பேமெண்ட் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி, பொது தமிழ் ஒன்லி தான் இப்போ போட்டிருக்கு, சரிங்களா? நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா இது டெலிகிராம் லிங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுருக்கோம். நீங்கள் பேட்சில் இணைய விருப்பம் இருந்துச்சுன்னா மேற்கண்ட குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் என்னென்னா வில்லிங் டு ஜாயின் என்று மெசேஜ் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை வரும். ஒன் டேஸ் கிட்ட பொறுத்துறீங்க, கண்டிப்பாக இது வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் ரீப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. சர்வர் பிஸியாக இருந்துச்சுன்னா மறுநாள் அனுப்புங்க. அனுப்பிட்டு என்ன செய்யணும்னா எப்போ பிஸி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி பாருங்க. எப்போ பிஸி இல்லாமல் இருக்கோ அந்த நேரத்தில், சர்வர் பிஸி இல்லாமல் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா, அனுப்பிட்டு இந்த அமௌண்ட் ப்ரூஃப் என்ன செய்யணும்னா இந்த அனு இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிகிராமில் பண்ணீங்கன்னா டெலிகிராம்லேயே அதே நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் name, district, phone number, Telegram number அனுப்பி விடணும். இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கினீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கே அனுப்புங்க. ஒன்று வாட்ஸ்அப்பில் அனுப்பணும், இல்லை டெலிகிராமில், ரெண்டில் எதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா நேம், டிஸ்ட்ரிக்ட், அந்த ஃபோன் நம்பர், டெலிகிராம் நம்பர் அதை மட்டும் அனுப்பிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணிங்கன்னா மேலே நம்பர் வந்துடும், உங்களுக்கு லேட்டாக தான் இது கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது அமௌண்ட்டு செலுத்தி யாருக்கும் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை செலுத்தி விடுங்க, அதை ரிப்பீட்டட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வராதவங்க கண்டிப்பாக இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? அது after paying don't call, just wait for the confirmation. கண்டிப்பாக வரும். பணம் செலுத்தி விட ஃபோன் செய்ய வேண்டாம், நாங்களாவே கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அப்படி வரலன்னா நானே வந்து பார்த்தா ஒரு வீடியோ போடுவேன், அதில் நீங்கள் சொல்லிடலாம், சரிங்களா? இது நம்மளோட கியூஆர் கோடு இருக்குது, அதுக்கு வேணாலும் பண்ணுங்கள். இல்லை கூகுள் பே நம்பர், இந்த நம்பருக்கு பண்ணுங்கள். கூகுள் பே நம்பர் இந்த நம்பருக்கு பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா இந்த ஒரு கியூஆர் கோடு நம்பருக்கு இதுக்கு பண்ணி பாருங்கள். இல்லைனா இந்த நம்பர் கூகுள் பேக்கு இதுக்கு பண்ணி பாருங்கள். ரெண்டில் எதுக்கும் பண்ணுங்கள். ரெண்டுலேயும் பண்ண முடியலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒன் டேஸ் கழிச்சு பண்ணுங்கள், சரிங்களா? ஆ சில பேர் கேட்டிருந்தாங்க, சார் நான் ஒன்றாந்தேதி தான் சம்பளம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அவ அவங்களுக்கு மட்டும் சில பேருக்கு நம்பர் கொடுத்து வச்சிருக்கேன், அதுக்கு மட்டும் பண்ணிக்கிடுங்க, சரிங்களாப்பா? இப்படி தான் நம்ம பேட்ச் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். இது என்னென்னா பணம் செலுத்தியவர்கள் இருப்பாங்களா, பணம் செலுத்தியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் அனுப்பி விடுங்க. ஒன்று புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுவாங்க, சரிங்களாப்பா? ஃபர்தராக எதுவும் உங்கள் டவுட். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் பே இந்த நம்பருக்கு ஒன்று யூஸ் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா இந்த கியூஆர் கோடு வச்சு இந்த நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி இல்லைன்னா அடுத்தால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொஞ்சம் கழிச்சு அடுத்த மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வேறு நம்பர் தரேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை என்றைக்கு ஆட் பண்ணுவோம்னா கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலன்னா மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், வந்துச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். பேட்ச் வந்து பார்த்தா உங்களை என்றைக்கு பேட்சில் வந்து இணைப்பாங்கன்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா? அன்றைக்கி தான் உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவாங்க. அடுத்தால பேட்சில் என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்னா அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அஞ்சாந்தேதி பேட்ச்சு ஸ்டார்ட் ஆகும். நாலாந்தேதி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளே இணைச்சிருவாங்க, சரிங்களா? அஞ்சாந்தேதி பிடிஎஃப் எல்லாமே வந்து குரூப்பில் இருக்கும். அடுத்த பன்னெண்டாந்தேதி ஃபஸ்ட்டு எக்ஸாம்.
பன்னெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்கும். இதுதான் பேட்ச் ப்ராசஸ். அதில் வீக்லி ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கால் பண்ண வேண்டாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க, சரிங்களா? இப்போ நாலாந்தேதி உங்களை இணைச்சிருவாங்க. கண்டிப்பாக நாலாந்தேதி எல்லாத்தையும் இணைச்சிருவாங்க. அப்படி யாராவது மிஸ் பண்ணிங்கன்னா அன்றைக்கி நாங்கள் ஒரு வீடியோ கொடுப்போம். அன்றைக்கி அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொல்லுவோமோ அதுக்கு தக்கன நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தக்கன உங்களுக்கு இணைச்சி விடுவாங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மிஸ் ஆக மாட்டாங்க. இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வாங்கலைன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களாப்பா? நன்றிப்பா, thank you.